சேலம் மாவட்டம் ஸ்பீட் ஸ்கேட்டிங் அசோசியேட்டின் உள்ள ஜோஸ் குயின் கிளப்பில் பயிலும் மாணவி ஏ பி நேத்ரா. சேலம் அம்மாப்பேட்டையை சேர்ந்த A P Nethra two thousand sixteen two thousand seventeen sports academy ஆண்டில் மாவட்ட, மாநில, தேசிய அளவில் வெற்றி பெற்றுள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் கோவாவில் நடைபெற்ற சர்வதேச போட்டிக்கான தேர்வில் நாலு வயதுக்குட்பட்ட பிரிவில் கலந்து கொண்டு இரண்டு தங்கப் பதக்கத்தையும் பெற்று தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்திருக்காங்க ஏ பி நேத்ரா. இதில் வென்றதன் மூலம் மே மாதம் தாய்லாந்தில் நடக்க போற ஏசியன் ரோலர் ஸ்போர்ட்ஸ் என்ற சர்வதேச போட்டி டூ தௌசண்ட் செவன்டீனில் மாணவிகளுக்கான பிரிவில் இந்திய அளவில் மூன்றரை வயதுள்ள ஏ பி நேத்ரா கலந்து கொள்ள போறாங்க. அந்த மாணவியை நடிகர் விஜய் கிட்ட காண்பித்து அவரோட பாராட்டையும் ஊக்குவிப்பையும் பெற ஆசைப்பட்டாங்க. இதை அறிந்த நடிகர் விஜய் நேத்ரா மற்றும் தமிழ்நாடு ஸ்கேட்டிங் அசோசியேட் உறுப்பினர்கள், கிளப் உறுப்பினர்களையும் மாணவர்கள் மற்றும் அவரோட பெற்றோர்களையும் நேரில் அழைத்து மனமாற பாராட்டி மற்றும் அவர்களோட ஒரு போட்டோவும் அந்த மாணவியை ஊக்குவித்திருக்கிறார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.